வந்து இந்த காளை வந்து ஸோ ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு தெரு கொண்டு வர போகும்போது உங்க பேர் சொல்லும் போது எப்படி இருக்கு?
ரொம்ப உற்சாகம். அது வந்து அவ்வளோ வந்து பேர் வாங்குறதுக்கு எங்களுக்கே அவ்வளோ மனசுக்குள்ள வந்து பசியில கூட பசி கூட சாப்பிட்ட மாதிரி இருக்குது. அப்போ பேர் சொல்லும் போதெல்லாம் அவ்வளோ உற்சாகமாக இருக்கு எங்களுக்கு.
பேருக்காக தான் காசு பணம்ன்றது சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பேரை சொல்றதுக்கு தான் ஒரு ஒரு காளை உரிமையாளரும் ஸோ ஓடுறாங்க. ஒரு ஒரு நாளுக்கும் பேர் வந்து என்றென்றும் நம்ம மண்ணை விட்டு மறைய வரை பேர் இருக்கணும்கோசரம் ஒரு ஒரு நாளைக்கு ஓடுறாங்க. அதுக்கு தான்.
50 வருஷம் அப்படியே நின்று பேசணும்.
கண்டிப்பா அது எல்லாருக்கும்
50 வருஷம் நின்று பேசும் பழையபேட்டில் ஃபர்ஸ்ட் அடிச்சது மட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா நல்லா இருக்கும்.
இளம் தலைமுறைகளுக்கு வந்து தெரியப்படுத்தும், இந்த மாதிரி ஒரு மாடு இருந்துச்சு, பழையபேட்டில் அடிச்சிச்சு, பல்லு வைக்காததுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சிச்சுன்னு தெரியும்.
எவ்வளவு பல்லு இதுக்கு?
ரெண்டு பல்லுனா ஒரு வாரம் ஆகுது பல்லு வச்சு.
இப்பதான் ரெண்டு பல்லு, ரெண்டு பல் தெருவு ரெண்டு ஒரு வாரம் ஆகுது.
பல்லு வச்சு ஒரு வாரம் ஆகுது.
சரி, இப்போ வந்து
போறதுல மாடு வந்து ரெஸ்ட் விட்டு இருக்குது.
ரெஸ்ட் விட்டுனுங்கிறாங்க. 2026ல கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும், அதுக்கு மேலே இருக்கும். கட்னாம்பட்டி கருப்புசாமி லேடி சூப்பர் ஸ்டார். ஸோ நீங்க எதிர்பார்க்குற மாதிரி 2026ல வந்து கண்டிப்பா சிறப்பான முறையில் வந்து நீங்க பார்க்குற மாதிரி வந்து காளை விடுவாங்க. கண்டிப்பா நீங்களே ரசிச்சு பார்க்கலாம். இதுக்கு வந்து கண்டிப்பா இந்த காளைக்கு வந்து ஆதரவு கொடுங்க. கண்டிப்பா மேலும் மேலும் வளரணும்னு இந்த காளைக்கு மனமார்ந்த நம் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இன்றும் வளரணும், என்றும் வளரணும். காலத்துக்கும் இந்த காளை வந்து இன்னும் தெருவில் முதல் பரிசு தட்டி சென்று ஸோ காளை உரிமையாளருக்கு பேர் எடுத்து கொடுத்து சந்தோஷப்படுத்தணும்னு கண்டிப்பா நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துறோம், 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 வாழ்த்துக்கள்.